ராஜபக்ஷக்களை சிறைக்கு அனுப்புவதால் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காது. நாமல் பிள்ளையான் தொடர்பில் உயர் நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். தமிழன் என்பதை உணருங்கள், NPP யினரை எச்சரித்து அர்ச்சுன. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு சிலை வைக்கும் கருத்து பொய்யானது, சந்திரசேகர் மறுப்பு. ராஜித கெஹலிய தயாசிறிக்கு எதிராக விசாரணை, தமிழ் எம்பி ஒருவரும் பட்டியலில். வாகன இறக்குமதிகள் தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. எம்மை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாது. எம்மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தினூடாக தீர்த்துக் கொள்கிறோம். ராஜபக்ஷகளையும் கடந்த அரசாங்கங்களையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள் என்று அனுர அரசிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சட்டத்தின் ஒழுங்கு விதிகளின் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே நாமல் எம்பி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: அனுர ஆட்சிக்கு வந்து 7 மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு அரசு இதுவரையில் என்ன நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது? உப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணாதவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வது சந்தேகத்திற்குரியதே. நாட்டு மக்கள் மரமுந்திரிகை சாப்பிடுவதை போன்று உப்பு சாப்பிடுவதில்லை என்று அரசு பொறுப்பற்ற வகையில் பதிலளிக்கிறது. உணவின் அடிப்படை பொருளாகவே உப்பு காணப்படுகிறது. ஆகவே உப்பு உற்பத்தியில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளுக்கு உடன் தீர்வு காணுங்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நானும் இராணுவ வீரன் என்று குறிப்பிட்டுக் கொண்டு திரிந்தவர்கள் தற்போது தலைமறைவாகியுள்ளார்கள். இராணுவத்தில் சேவையாற்றிய பலர் இன்று ஆளும் தரப்பில் உள்ளார்கள். பலர் பதில் அமைச்சர்களாகவும் உள்ளார்கள். இராணுவ வீரர்கள் என்று குறிப்பிடும் தற்துணிவு இவர்களுக்கு கிடையாது. தேர்தலுக்கு முன்னர் இராணுவ வீரர்களை சிப்பாய் என்று குறிப்பிடவில்லை. அரசின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் போது அதனை அரசால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் எதிர்க்கட்சியினர் இலக்கு வைக்கப்படுகின்றனர். எம்மை சிறைக்கு அனுப்பி அடிப்படை மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது. எம்மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தினூடாக தீர்த்துக் கொள்கிறோம். சமூக கட்டமைப்பில் நிலவும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு ராஜபக்ஷக்கள் காரணம், கடந்த அரசு காரணம் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் குற்றம் சாட்டினீர்கள். இனியும் இந்த குற்றச்சாட்டு செல்லாது. ஏனெனில் 6 மாதங்கள் கடந்துவிட்டன. ஆகவே போலியாக விமர்சனங்களையும் குற்றச்சாட்டையும் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறார். கடத்தல் சம்பவம் தொடர்பில் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை ஊடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றத்தில் பிள்ளையான் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனு நீதியரசர்களான மகிந்த சமயவர்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் ஜூன் மாதம் 17ஆம் திகதிக்கு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் தீர்மானத்தை அறிவித்தது. பிரதேச அபிவிருத்திக்குரிய பிரேரணைகளை கொண்டு வரும் பொழுது தமிழர் என்பதை மறந்துவிடக் கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவனை பார்த்து அர்ஜுன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இவ்வாறான பிரேரணைகளை கொண்டு வரும் பொழுது கிழக்கு மாகாணத்தை மறுக்கக்கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பிரதேசவாதமான இந்த பிரேரணை சற்று கவலை அளிக்கிறது எனவும் அர்ஜுன தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் தான் ஒருபோதும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுப்பு தெரிவித்துள்ளார். நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரம் இது என அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு பிரச்சனை ஒன்றை குறிப்பிட்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷ ராஜகருண எம்பி தவறான கூற்றொன்றை கூறியதாக தெரிவித்துள்ளார் எனவும் சந்திரசேகர் விளக்கியுள்ளார். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக தான் சபையில் தெரிவித்துள்ளதாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் அவர் இங்கு குறிப்பிட்டுள்ளார். எனினும் அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவ்வாறு எதனையும் கூறவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களின் வங்கிகளின் கணக்குகளை சோதனையிடுவதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, கெஹலிய ரம்புக்வெல மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர உள்ளிட்ட 12 பேருடைய வங்கி கணக்குகளை சோதனையிடுவதற்கு குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் அண்மையில் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவினால் நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்டது.
இதற்கமைய குருநாகல் மாவட்ட உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர, சுசில் பிரேமஜெயந்த, PL Nishantha ஆகியோர் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து நிதி பெற்றுக் கொண்டுள்ளதாக நளிந்த கூறியுள்ளார். மேலும் ஜெகத்குமார 10 லட்சம் ரூபாய், குமாரஸ்ரீ 9 லட்சம், ஜாயல ஜாவர்த்தன 10 லட்சம், நாமல் குணரத்ன 10 லட்சம், தர்மஸ்ரீ பண்டா 10 லட்சம், விதுர விக்ரமநாயக்க 15 லட்சம், விமலதீர திசாநாயக்கா 30 லட்சம், லக்கி ஜெயவீர 16 லட்சம், ராமலிங்கம் சந்திரசேகரன் 14 லட்சம், ஜோன் அமரதுங்க 40 லட்சம் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுள்ளதாக அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன 100 லட்சம் ரூபாய், கெஹலிய ரம்புக்வெல 110 லட்சம் ரூபாய், டி முஜாரத்ன 300 லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுள்ளனர். மேலும் மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்த காலப்பகுதியிலேயே இந்த ஜனாதிபதி நிதியத்தின் நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்குமாறு கோரி போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்கான சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கமைய ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய குறித்த விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இதற்கமைய இந்த விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் விடயங்களை முன்வைத்தனர். இதன்போது ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 12 பேருடைய வங்கிகள் கணக்குகளை சோதனையிடுவதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நிலுபுலி லங்காபுர என்பவர் அனுமதி வழங்கினார். இலங்கையில் வாகன இறக்குமதிக்காக சுமார் 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நாணய கடிதங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கி ஆளுநரால் நந்தலால் வீரசிங்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். மத்திய வங்கியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் ஏற்கனவே நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை ஒதுக்க எதிர்பார்ப்பதாக அவர் அறிவித்துள்ளார்.